நல்ல மனைவியாய் அமைந்து குடும்பத்தின் மாண்பு காப்போம். திருமணம் என்பது பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இரு உயிர்கள் இணையும் ஆத்மார்த்த ரீதியான ஒரு புது உறவு பாலமாகும். தனது கணவனை பற்றி பெரும் எதிர்பார்ப்புகளுடன் மனைவி ஒன்றிணைகிறாள். அல்லாஹ்வின் பிரதிநிதியான மனிதன் தனது பிரதிநிதித்துவத்தை அல்லாஹ்வின் திருப்தி நாடி உலகில் விரிவடையச் செய்வதையும், ஒழுக்க விழுமியத்தை கட்டிக்காப்பதையும், மன அமைதியை ஒருவருக்கொருவர் ஏற்படுத்திக் கொள்வதையும் நோக்காக கொண்டு திருமணம் செய்ய ஊக்கப்படுத்தப்படுகிறான். இந்த வகையில் திருமண உறவில் இணைப்பவர்களும் தூய எண்ணங்களோடு எல்லை கடந்த எதிர்பார்ப்புகளால் தம் வாழ்க்கை சோலைக்குள் நுழையாமல் அமைவதை வைத்து முடிந்தவரை அழகான அமைதியான இறை உவப்புள்ள வாழ்வை அமைத்துக் கொள்ள முன்வர வேண்டும். திருமண உறவில் மனைவி என்பவள் மார்க்கப்பற்றுடன் அழகும் கொண்டு திகழ்வாளானால் அதைவிட பாக்கியம் வேறேது? ஒரு ஆணுக்கு மார்க்கத்தின் ஒளிமிகு கூட்டிற்குள் அவன் இனிதே நடைபயில அது அவனுக்கு தூபமிடும். அழகில் குறைவான பெண் மார்க்கப்பற்றுடன் கிடைத்தால் சிறப்பில்லை என்பது பொருள் அல்ல. மார்க்கப்பற்று எந்த பெண்ணிடமிருந்தாலும் அவளை துணைவியாக அடையும் ஆண் சிறப்பையே பெறுகிறான். மனைவி என்ற சிறந்த பாத்திரம் இன்று பல்வேறு வழிமுறைகளால் தாக்கத்தால் சிதறுண்டு போயுள்ளதை நாம் அவதானித்து வருகிறோம். மனைவி என்ற குடும்பத்தின் விளக்கு சிறப்பாக ஒளிராவிட்டால் ஒரு குடும்பத்தின் முழு பகுதியும் அஸ்தமித்துவிடும். தன் கடமையை உணர்ந்து மனைவி தொண்டாற்றுகின்ற போது குடும்பம் மட்டுமல்ல, சூழலுக்கே அது நன்மை அளிக்கும் சக்தி வாய்ந்தது. இன்றைய நிலையில் அழகும் அந்தஸ்தும் தன்னுடைய கணவனிடம் உள்ளதா என்பதையே பல பெண்கள் தேட ஆரம்பித்து விட்டனர். இதனால் ஒரு ஆணிடமுள்ள நற்குணங்கள், அன்பு பற்றிய தேடல் குறைந்து விடுகிறது. குடும்பத்தை போதுமான வசதிகளுடன் அன்பாக நடத்தும் கணவன்மாரை பார்த்து, நீங்க என்னதான் செஞ்சு கிழிச்சிட்டீங்க, உங்களை கட்டிக்கிட்டு நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமா, மத்தவங்களெல்லாம் சந்தோஷமா வாழும் போது நமக்கு தான் இந்த கஷ்டம், எல்லாம் உங்க சோம்பேறித்தனத்தால வந்தது. தினம் தினம் வீட்டுக்கு வீடு இவ்வாறு கூறும் மனைவியர் பெருகி வருகின்றனர். இதனால் பாடுபட்டு உழைத்து வரும் கணவனின் உள்ளம் ரணப்படுத்தப்படுவதுடன் பல்வேறு பிரச்சினைகள் உருவாகவும் வழி செய்கிறது. இந்நிலைமை விவாகரத்தை நோக்கிய பாதைக்கு பல தம்பதியரை இட்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலை மாற பெண்கள் மார்க்கத்தின் தெளிவான வழிகாட்டல்களை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். முதலில் மனைவியானவள் தன் எண்ணங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். தனது பொறுப்பு எந்த நிலையில் தன் குடும்ப நிலை அமைந்தாலும் அக்குடும்பத்தின் அமைதி, சந்தோஷம், நிம்மதி குலையாமல் தனது செயற்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எது வந்தாலும் சரி என தூக்கி வீசிவிட்டு தனது விருப்பப்படி நடப்பதற்கு அவள் மேற்கத்தேய மனைவி அல்ல. உத்தம வழிகாட்டலில் குடும்ப விளக்குகளாய் உதிர்த்த சஹாபாக்களின் வாழ்வில் பாடம் கற்ற இஸ்லாமிய மனைவி. அந்த சஹாபிகள் தங்கள் முழு விடயங்களையும் குடும்பத்தின் அமைதிக்காக, சந்தோஷத்திற்காக அல்லாஹ்வின் திருப்தியை மட்டுமே நாடி தியாகம் செய்திருக்கின்றார்கள்.
ஆறுதலும் அன்பும் வழங்கி தன் கணவனை உயிரென மதித்து அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தார்கள். தம் குழந்தைகளை இறை உவப்போடு வளர்க்க படாத கஷ்டங்கள் பட்டு பொறுமை காத்து இஸ்லாத்தின் தூண்களாக வீர பக்திமிகு பரம்பரைகளை உருவாக்கி காட்டினார்கள். தன் குழந்தை இறந்ததை கூட தன் கணவனின் அமைதி நிம்மதி குலையக்கூடாது என்பதற்காக ஆறுதலாயும் அமைதியாயும் புத்தி சாதுரியமாகவும் கூறிய குலவிளக்குகள் நமக்கு படிப்பினையாக அமைந்திருக்கின்றனர். இவ்வாறு தானும் ஒரு மனையாளாய் அமைய வேண்டும் என்ற தூய எண்ணம் ஒவ்வொரு மனைவியிடமும் வர வேண்டும். தூய எண்ணம் எவ்வளவு அவசியமோ அதே அளவு நாவினால் வெளியாகும் வார்த்தையும் சுத்தமாக இருக்க வேண்டும். தற்போதைய பெண்கள் பலர் எதையும் சிந்திப்பதில்லை, மனதில் தோன்றுவதை பேசிவிடுவார்கள். இதனால் கணவன், பிள்ளைகள், உறவினர்கள் ஆறா ரணங்களுக்கு உட்படுகின்றனர் என்பதை ஏனோ இப்பேதையர் உணர்வதில்லை. வேகமாய் வரும் அம்பின் தாக்கத்தை விட வார்த்தைகள் அதிக தாக்கம் ஏற்படுத்துபவை. அவற்றை இலகுவில் அழிக்க முடியாது. எனவே ஒரு இஸ்லாமிய மனைவியின் வாய் வார்த்தைகள் அன்பு, அமைதி, ஒற்றுமை என்பவற்றை ஏற்படுத்தும் வகையில் வெளிக்கொணர வேண்டுமே தவிர குடும்பத்தின் அமைதியை குழிதோண்டி புதைக்கும் வகையில் வெளிவரக்கூடாது. மனைவியின் சத்தம் நன்றி கெட்ட வார்த்தைகளால் ஓங்கி நீதிமன்றம் வரை சென்று விவாகரத்தை பெற்று வரும் குடும்பங்களை நாம் அன்றாடம் பார்க்கின்றோம். இவற்றில் நாம் பாடம் படிக்க வேண்டுமே. கணவன் பிள்ளைகளின் தவறான செயற்பாடுகளை குத்தி காட்டுவதும் பிறரிடம் கூறுவதும் இன்று மனைவி என்ற தாய்க்கு பழகிப்போன பழக்கம். தவறின்றி மனிதனில்லை, மனித தவறுகள் மாற வல்லவை. மாறும் வகையான குடும்பச் சூழலை அமைத்து குறைகளை மறந்து நிறைகளை போற்றி தன் குடும்பத்தாரின் செயல்களை சீர்படுத்துவதே சிறப்பு. தவிர அதை குத்தி காட்டுவது இழி செயலாகும். குற்றவாளியை மேலும் குற்றவாளியாய் மாற்றுவது அவனை சுற்றியுள்ளவர்களே. ஒருவன் திருடினாலும் சரி, அவனை திருடன் என்று கூறி வேறொருவன் திருடினாலும் ஆராயாமல் இவன் மேல் பழியை போட்டு தண்டித்து அவன் மீண்டும் திருடனாக மாற சமூகத்தில் சில விஷப்பாம்புகள் வழிசமைத்து விடுகின்றனர். இவ்வாறான தவறை மனைவிமாரும் செய்யக்கூடாது. மனைவி என்பவள் தன் கணவனின் குறைகளையோ அல்லது அவரது பலவீனத்தையோ சுட்டிக்காட்டுவதை கைவிட்டு அவரது நல்ல விடயங்களை கண்டு மகிழ்ந்து அதை பாராட்டி அன்பாயும் ஆறுதலாயும் புத்தி சாதுரியமாக அவரை அணுகி தவறுகளை திருத்த வழியமைக்க வேண்டும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்பார்கள். அன்பை எதனாலும் கட்டுப்படுத்த முடியாதது போல் அன்பால் எதனையும் சாதிக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையும் ஒவ்வொரு மனைவியரிடமும் வரவேண்டும். ஒரு கணவனின் வெற்றி தோல்வி, அதாவது பலம் பலவீனம் இரண்டின் பின்னும் மனைவிக்கு பாரிய பங்குண்டு. மௌனிக்க வேண்டிய நேரம் மௌனித்து, பேச வேண்டிய நேரம் பேச வேண்டிய விதமாய் பேசும் மனைவியராய் ஒவ்வொரு மனைவியும் மாற வேண்டும். அடுத்து இன்று குடும்பங்களின் பிரச்சினைகளுக்கு மனைவி காரணமாக விளங்கும் மேலும் ஒரு விடயம்தான் கணவனின் நலனில் மனைவிமார் காட்டும் அக்கறை நிலைமைகள்.
இன்று அதிகரித்த வேலை, திட்டமிட்டு செயற்படாமை, வீணான பொழுதுபோக்குகள் போன்றவற்றால் பெண்கள் தங்கள் கணவன்மாரின் உடல் உளநலனில் அக்கறை எடுக்க மறந்து விடுகிறார்கள். எனக்கு காய்ச்சல் வந்தால் கூட என்னென்று கேட்க இந்த வீட்டுல ஆள் இல்ல, என் மக மாடா உழைச்சாலும் என் மருமக அவனுடைய சுக இனம் பற்றி அக்கறையே காற்றா இல்ல என கணவன்மாரும் கணவனின் தாய்மாரும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றனர். நாளடைவில் இவை பாரிய குடும்ப பிரச்சினைகளாய் ஆகிவிடுகின்றன. பெண்கள் தங்களுக்கு என்னதான் வேலை என்றாலும் கணவனின் தேவையை நன்கு தெரிந்து தொண்டாற்ற வேண்டும். கணவன் சோர்வுற்ற நேரம் அவனது சோர்வு நீக்கவும் அவனுக்கு தேவைகள் ஏற்படும் போது அதனை தீர்க்கவும் பாடுபட வேண்டும். தன் கணவன் நோயால் அல்லது தொழிலால் அல்லது குடும்ப சுமைகளால் அல்லலுறும் போது மனைவி அவற்றை நீக்க அல்லது ஆறுதலும் ஆலோசனையும் ஊக்கமும் உதவியும் வழங்க வேண்டும். அவர் உடம்பு, அவர் குடும்பம், அவர் தொழில், என்னவாவது செய்யட்டும் என்ற அலட்சியமும் தன் பணி மறந்து செயற்படும் மடமையும் ஒருபோதும் மனைவி என்பவளிடம் வரவே கூடாது. பொருளாதாரம் என்ற அவசிய தேவையும் மனைவியை ஒரு மாயையாக மாற்றிவிடுகின்றது. இன்று பல பெண்களுக்கு தன் கணவனின் உழைப்பு குடும்பம் நடத்த போதாத நிலையில் உள்ளது. இதனால் குடும்பத்தில் பல குழப்பங்களை ஓர் மனைவி உருவாக்கி விடுகிறாள். எமது வரலாற்று பெண்கள் கிழிந்த ஆடைகளுக்கு ஒட்டுகளை போட்டு அணிந்துள்ளனர். பல நாட்கள் உணவின்றி பட்டினியால் வாடியிருக்கின்றனர். தம் பிள்ளைகளையும் தமது குடும்ப வருமானத்திற்கேற்பவே வாழ பழக்கியிருக்கின்றனர். ஆனால் இன்று பல வீட்டுத் தலைவிகள் வரவை மீறி செலவு செய்பவர்களாக உள்ளனர். பசியின்றி விதவிதமாக உணவு உண்பதும் ஒன்றிற்கு மேற்பட்ட அல்லது விலை கூடிய வேலைப்பாடுகள் மிகுந்த பகட்டான ஆடைகளை தெரிவு செய்வதையும் தமது தகுதிக்கு மீறிய ஆடம்பர பொருட்களை வாங்கிவிட்டு அப்படியான தேவைகளுக்காக கடன்பட்டு பின்னர் கணவனை வாட்டி வதைப்பதையும் கணவனால் பூர்த்தி செய்ய முடியாத போது வெளிநாடு செல்வதையும் அதன் பின் சீரழிந்து நிம்மதியற்று திரிவதையும் பார்க்கின்றோம். போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்து என்று கூறப்படுவதையும் இன்று இஸ்லாம் அமைத்து தந்துள்ளது. இஸ்லாமிய மனைவி கணவனின் வருமானத்திற்குள் செலவுகளை திட்டமிட வேண்டும். அவளும் தொழில் பார்ப்பவளாக இருந்தால் கணவன் மனைவி இருவரின் உழைப்பிலும் திட்டமிட்டு செலவுகளை செய்து ஒரு பகுதியை சிறு சேமிப்பாகவும் ஆக்கிக் கொண்டால் கடன் படவோ அல்லது வட்டிக்கு கடன்பட்டு சீரழியவோ வேண்டி வராது. பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக தமது நிலைமையை மேலாக்கி காட்டப்போய் கடைசியில் பிறர் பார்த்து சிரிக்கும் நிலைக்கு தமது குடும்பத்தை கஷ்டங்களுக்குள் உட்படுத்தி விடாதவளாக மனைவி என்ற மந்திரி திகழ வேண்டும். ஒவ்வொரு ஆணும் வெளியில் தொழில் பார்க்கும் இடங்களில் அழகான பெண்களை பார்க்க நேர்கிறது. இதனால் மனது அலைக்கழியும். ஆனால் வீட்டில் அழுக்கான நிலையில் அலங்காரமற்ற தனது மனைவியை பார்க்கிறான். இது ஓர் இஸ்லாமிய மனைவியின் அடையாளம் அல்லவே. கணவன்மாரை தம் பக்கம் இழுத்து அவர்கள் விருப்புக்கேற்ப அழகு தேவதையாக இல்லாவிட்டாலும் உங்களை எளிமையாக அலங்கரித்து பொருத்தமான ஆடைகளை அணிந்து கணவனின் கண்களில் படும்படியாக மட்டும் அலங்காரம் செய்து புன்னகையால் உங்கள் பொன்முகத்தை மெருகூட்டி பாருங்கள்.
மனைவிமார்களே, வெளியில் செல்கையில் செய்யக்கூடாத அலங்காரத்துடன் செல்கின்றீர்கள். வீட்டில் பார்க்கவே சகிக்காத கோலம். உங்கள் கணவனை பார்க்கையில் அவனை நீங்கள் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பது இஸ்லாமிய போதனை. அதற்கேற்ப நீங்கள் மாறுங்கள். உங்கள் கணவன் உங்கள் வசம். ஒவ்வொரு மனைவியும் ஒன்றை சிந்திக்க வேண்டும். வாழ்க்கை என்பது நாம் அதை எப்படி அமைத்துக் கொள்கிறோம் என்பதில்தான் அதன் வெற்றியும் தோல்வியும் தங்கியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சஹாபி தோழர்களுக்கு கூறும்போது, உன்மீது அதிகம் அன்பு செய்யக்கூடிய, அதிக குழந்தைகளை பெற்றுத்தரக்கூடிய பெண்களை மணந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். எனவே பெண்கள் தனது கணவன் மீது மாசற்ற அன்பு செலுத்த வேண்டும். சினிமாவை பார்த்து அதில் வரும் கதாநாயகன் போல் தனது கணவன் அமைய வேண்டும் என்ற யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்ட கற்பனைகள் முதலில் பெண்களிடமிருந்து மறைய வேண்டும். மிகைப்படுத்தி எதனையும் சித்தரித்து காட்டும் சினிமா பணம் சம்பாதிப்பவர்களுக்கு சரியானதன்றி அது வாழ்வுக்கு பொருந்தாது என்பதை இஸ்லாமிய மனைவி உணர்தல் வேண்டும்.